இதுதாங்க அசோலா. அசோலாங்கிறது அசோலா பின்னேட்டாங்கிறது தான் இதனுடைய இது. அசோலாவில் கிட்டத்தட்ட 6 வகைகள் இருக்குது. அதில் நம்ம ஏரியாவுக்கு தோதானது இந்த அசோலா பின்னேட்டா. இந்த அசோலாங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இது ஒரு மிதவை தாவரம். தண்ணியில் மேலாக மிதங்கக்கூடியது தான். இந்த அசோலாவில் அதிகமாக புரதச்சத்து இருக்குது. அதனால் இது சாப்பிட்ற எந்த உயிரினமும் நல்லா வளரும். அசோலாவுடைய விசேஷமே என்னென்னா, இது ஒரு பிளவை தாவரம். இதோ பாருங்க, இதுக்கு பேர் கம்மல் பாசின்னு இன்னொரு பேர். கம்மல் மாதிரியே இருக்குது பாருங்க, அதனால் இதுக்கு கம்மல் பாசின்னே பேர். இந்த பாசியில் இது 7 நாளுக்குள்ளே டபுள் ஆகிடும். அப்படி அப்படியே மல்டிபிள் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் மிக மிக சீக்கிரமாக சரசரன்னு வளரக்கூடியதுங்கிறதுனால இதனுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால இதை வந்து நாம் அதிகமாக அபரிதமாக பயிர் செய்து எல்லா விதமான கால்நடைகளுக்கும் கொடுக்கலாம். என்னென்னா, இது வந்து ஒரு கால்நடைகள். இப்போ எங்கள் பண்ணையில் எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் ஆடு, மாடு, கோழி, மீன் இது எல்லாத்துக்குமே இதை தீவனமாக போடுறோம். அது மட்டும் இல்லை, இந்த அசோலாவை நல்லா அலசி நாங்களும் சாப்பிட்றோம். அதாவது இப்போ கீரை சாம்பார் வைக்கிறோம்னா இதை சேர்த்து சாம்பாரில் போட்டுக்கலாம். அடை சுடுறோம்னா வடையில் இதை சேர்த்து வடை சுடலாம். கீரை கூட்டு வைக்கிறோம்னா இதை கலந்துக்கிறோம். ஆக மனிதர்களும் சாப்பிடலாம், எல்லா விதமான கால்நடைகளும் சாப்பிடலாம். நல்லா ஆர்வமாக விரும்பி சாப்பிடும். எங்கள் கோழிகள் ரொம்ப அருமையாக சாப்பிடும். இந்த அசோலாவினுடைய ஸ்பெஷாலிட்டியே நல்ல தீவனம். அடுத்து இது நெல் வயலுக்கு அருமையாக பயன்படுது. இது நைட்ரஜனை, பயோமாஸில் இருக்கிற நைட்ரஜனை இழுத்து பயிருக்கு கொடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. அதனால் இந்த அசோலாவை வயலுக்கு போட்டோம்னா நாம் அதுக்கு யூரியா சத்தை ஒரு 25% நம்ம குறைச்சி கொடுக்கலாம் நெல் வயலுக்கு. அதாவது ஒன்லி இது வெட்லேண்ட்ஸுக்கு மட்டும்தான். ஈரம் தண்ணி இல்லைன்னா இது வளராது. அதனால் இதை வந்து நெல் பயிர்களுக்கு உரமாக போடலாம். தெளிச்சிட்டோம்னா, வயலில் தெளிச்சிட்டோம்னா இது நல்லா வளர்ந்து நெல்லுக்கு ஒரு உரமாகவும் அமையும். அடுத்து இது அடர்த்தியாக வர வர களைகளை கட்டுப்படுத்தும். வீடு கண்ட்ரோலராகவும் இது செயல்படும். இந்த அசோலாவை நாம் இது பண்ணும்போது தீவன செலவு நமக்கு பல மடங்கு குறையும். நாம் வந்து இப்போ எங்களுக்கு வந்து இந்த தொட்டியிலேருந்து நான் சாதாரணமாக 2 கிலோ ஒரு தொட்டியிலேருந்து ஒரு நாளைக்கு அரை கிலோ அளவுக்கு எடுக்கிறேன். இந்த 4 தொட்டிலே 4.5 2 கிலோ தீவனம் எடுத்து கோழிகளுக்கும் இதுக்கு போடுறேன். இப்போ இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது அசோலா, இதில் இருக்கிறது உசிலைன்னு ஒன்று.
அதுவும் இந்த அசோலாவில் இருக்கிற சத்துக்கள் அதுலேயும் இருக்குது. அதனால் அதையும் நான் ஒரு பக்கம், இது மதுரைக்கு போயிருந்தப்போ ஒரு மீன் பண்ணையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இதையும் அதில் 2 தொட்டி, இது 2 தொட்டி வளர்க்குறேன். ரெண்டையுமே கலந்து தான் நான் வந்து என்னுடைய கால்நடைகளுக்கு தீவனமாக கொடுக்குறேன். கோழிகள் பிரமாதமாக இதை சாப்பிடுது. இதை சாப்பிட்றதுல கோழி நல்லாவே வளர்ந்துருக்கு, நாட்டுக்கோழிகள். இதோ பாருங்கள், இப்போ நீங்கள் அடுத்து பார்க்கலாம். இந்த அளவுக்கு அசோலாவினுடைய முக்கியத்துவம் கூடுதலாக இருக்குது.
ரெடி பண்ணுறேன்.
இந்த அசோலா உற்பத்தி பண்ணுறதுக்கு சில ஒன்றுமே பெருசாக வேண்டியதில்லை. இப்போ இந்த அசோலாவை குழி முறையில் தயார் பண்ணலாம். அதாவது ஒரு குழியை தோண்டி, குழின்னாக்கா சதுரம், இதே மாதிரி செவ்வக வடிவில் எதாக இருந்தாலும் இருக்கணும். செவ்வக வடிவில் ஒரு இடத்த தேர்வு பண்ணி இது மாதிரி சுவர் வச்சு தொட்டி கட்டியும் அசோலா வளர்க்கலாம். கீழே தரையில தோண்டி பார்டர் கட்டி பாலித்தீன் ஷீட்டை போட்டு அதுலேயும் வளர்க்கலாம். இதுக்கு தேவையானது என்னன்னா, சாதாரணமாக ஒரு இந்த தொட்டிக்கு ஒரு 30 கிலோ மண், ஒரு 20 கிலோ குப்பை எருவு, ஒரு 3 கிலோ சாணம், இது வரைக்கும் தான் தேவை. முதல்ல தொட்டியை தயார் பண்ணிட்டு அந்த தொட்டிக்குள்ள மண், குப்பை எருவு, சாணம், பாலித்தீன் போடுறாப்புல இருந்தால் மண் போடணும். மண்ணிலே தொட்டி கட்டுறோம்னாக்கா இது மாதிரி செவுரு கட்டினோம்னா அதுக்கு நாம் வந்து கீழே மண் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இருக்கிற மண்ணே போதும். அதில் குப்பை எருவும் சாணம், புது சாணம், மாடு போட்ட புது சாணத்தை கரைச்சி விட்டுட்டு இதுக்கு இந்த சூப்பர் பாஸ்பேட் இருக்குல்ல, சூப்பர் கொஞ்சம் போடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டால் போதும் இந்த தொட்டிக்கு. இந்த தொட்டி பொதுவாகவே சதுரமாக கட்டுறதை விட செவ்வகமாக கட்டினா போதும். இதுக்கு இந்த நீளம் இந்த அகலம்லாம் கணக்கு சொல்றதெல்லாம் தேவையில்லை. அதுக்கு சதுர மாடலை விட செவ்வகம் நமக்கு கைக்கு எட்டுற தூரத்துக்கு வச்சுக்கிட்டோம்னா இன்னும் அது ரொம்ப நல்லது. நாம் பல தொட்டிகளை வேணா கட்டிக்கலாம். தொட்டிக்கு இத்தனை அடி தான், 10 அடி அகலம் தான் இருக்கணும், 20 அடி நீட்டு தான் இருக்கணும்னு ஒரு கணக்கே இல்லை. நம்ம தேவைக்கு நமக்கு எது வசதி, எட்டி எடுக்கிறதுக்கு கொள்றதுக்கு தகுந்த மாதிரி செய்துக்கலாம். இப்போ நானே இந்த தொட்டியை உயரமாக போட்டிருக்கேன். இதுக்காக நான் போட்ட தொட்டியே இல்லை. இப்போ டெம்பரரியாக தான் அசோலா இதில் வளர்க்குறேன். இதில் மீன் குஞ்சுகள் வளர்க்குறதுக்காக தான் இந்த தொட்டி போட்டிருக்கேன். அது மீன் குஞ்சுகள் இதை விடுற காலத்தில் இந்த அசோலாவை அந்தாண்ட வேற ஒரு தொட்டி தயார் பண்ணி அதில் இது பண்ணுற போகிறேன். அசோலாவுக்கு 30% வெளிச்சம் இருந்தால் போதும். அதிகமான வெயில் இருந்ததுன்னா அசோலா அழிஞ்சிடும். அசோலாவினுடைய முக்கியமாக தேவையானது சரியான நிழல், சாணம், சூப்பர் பாஸ்பேட் கொஞ்சோண்டு, இந்த குப்பை எருவு, தண்ணி, இது ரொம்ப முக்கியம். இதில் அசோலா அழியறதுக்கு காரணம்னா அசோலா தொடர்ச்சியாக உயிர் வாழாது, அப்பப்போ அழியும், திரும்ப ரீப்ரொடியூஸ் ஆகும். டென்சிட்டி அதிகமாக போச்சுன்னா அசோலா அழியும். அசோலாவை ஒரு தடவை ஹார்வெஸ்ட் பண்ணோம்னா இருக்கிற அசோலாவில் 20லேருந்து 25% தான் நாம் அள்ளணும். பாக்கி 75% அதில் இருந்ததுன்னா தான் அடுத்து அடுத்து அது மல்டிபிள் ஆகிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இந்த அசோலாவை நாம் செய்யும்போது இந்த விஷயங்களை மட்டும் கவனிச்சுக்கிட்டோம்னா போதும், வேற ஒன்றும் வேண்டாம். இதுக்காக இதில் அழிஞ்சுடுதுங்கிறதுக்காக இதோ பாருங்க, ஒரு சின்ன தொட்டி கட்டிருக்கேன் பாருங்க. அது என்னுடைய அசோலாவுக்கு, இந்த அசோலாவுக்காக நர்சரி பாண்டு அது. இதில் சப்போஸ் அழிஞ்சிட்டுதுன்னா கூட அதில் நான் அழியாமல் கிட்டத்தட்ட 7 வருஷமாக அதை பாதுகாத்துக்கிட்டு வரேன். இந்த தொட்டியில் எனக்கு எப்பாவது அழியிற கண்டிஷன் வருதுன்னா அதிலிருந்து அதில் நான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டு ரீப்ரொடியூஸ் பண்ணிவிடுவேன். அதனால தான் அசோலா என்கிட்ட 7 வருஷமாக தொடர்ச்சியாக இருக்குது.